அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் காங்கிரஸ் கட்சியின் இந்திரா ஃபெலோஷிப் மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமிகு Subatra Devi அவர்கள். மேம் வணக்கம். மேம் இந்தியாவினுடைய, அது நம்முடைய மோடி அரசுக்கான தலைமை பொருளாதார ஆலோசகர், சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு.
வணக்கம்.
எல்லாத்தையும் கவர்மெண்ட்டே சால்வ் பண்ணணும்னா நீங்கள் எப்படி எதிர்பார்க்கலாம்? குறிப்பாக social and economic problem like unemployment, வேலை வாய்ப்பின்மை, வேலை கிடைக்கல அப்படிங்கிறதெல்லாம் கவர்மெண்ட் உங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்கும், நீங்கள் எதிர்பார்க்கறதே தப்பு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கிறார். மிக கடுமையான விமர்சனங்களுக்கும் உள்ளாகி இருக்கு. ஏற்கனவே இந்த ஃபீல்டில் இருந்தவங்களில் தொடங்கி பலரும் கூட சொல்கிறாங்க, மோடி கவர்மெண்ட்னால வேலை கொடுக்க முடியாதுங்கிறதுனுடைய ஒரு ஒரு டிக்ளரேஷன், ஓப்பன் டிக்ளரேஷனாக இதை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களும் வருது. எப்படி பார்க்குறீங்க மேம்? இது இது வந்து பெரிய பிரச்சனையாக அன்எம்ப்ளாய்மெண்ட் இந்த எலெக்ஷனுக்கு வரக்கூடிய பட்சத்தில் காங்கிரஸ் எப்படி டேக்கிள் பண்ண போகுது?
ஸோ அவருக்கு இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், பாஜக கவர்மெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, எங்களால் முடியல அப்படின்னு அவங்க வந்து சொல்லிக்கிறாங்க. தயவு செஞ்சு ரிசைன் பண்ணிட்டு போங்க, இல்லாட்டி நாங்களே அமுச்சு விட்டுறோம், தயவு செஞ்சு போயிருங்க, உங்களால் முடியலங்கிறது எங்களுக்கு புரியுது. ஸோ ஆனால் தயவு செஞ்சு அது முடியாது அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. உங்களுக்கு அதுக்கு எக்ஸாம்பிள் வேணும் அப்படின்னா முந்தைய காங்கிரஸ் அரசாங்கத்தை பாருங்கள். Two thousand five to two thousand fourteen, two thousand four to two thousand fourteen அந்த பத்து வருஷத்தில் காங்கிரஸ் எப்படி வந்து வேலையில்லா திண்டாட்டங்கிற மிகப்பெரிய இந்தியாவின் பிரச்சனையை எப்படி தீர்த்தது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பாருங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வேலையில்லா திண்டாட்டத்தை தீர்க்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி வந்து சிறு குறு நிறுவனங்கள். இது வந்து காங்கிரஸ்க்கு நல்லா புரியும். ஸோ அதனால தான் சிறு குறு நிறுவனங்களை வந்து காங்கிரஸ் வந்து ரொம்ப பெரிய அளவில் வந்து என்கரேஜ் பண்ணிச்சு. காங்கிரஸுடைய அந்த பத்து வருஷத்துல மட்டும், கடைசியா நீங்க ஃபர்ஸ்ட்லேருந்து நடந்ததெல்லாம் விட்டுருங்க, கடைசியா இருக்கிற அந்த பத்து வருஷத்துல மட்டும் மூன்று கோடி சிறு குறு நிறுவனங்களை வந்து புதிதாக வந்து உருவாக்கிச்சு. ஸோ அது எப்படி அப்படின்னாக்க, ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம் ஒன்று கொண்டு வந்தது, central government credit guarantee scheme அப்படின்னு சொல்லிட்டு. அதில் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னாக்க, உனக்கு வந்து ஒரு திறமை இருக்குது, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஒரு பர்டிகுலர் தொழிலை நீ நல்லா பண்ணிடுவ அப்படின்னு சொன்னாக்க, உனக்கு எந்த ஒரு அடமானமும் இல்லாமல் ஒன்று உனக்கு சொத்து இருக்கா, நீ வீட்டை அடமானம் வைப்பியா, இப்படிலாம் எந்த கேள்வியும் கேட்காம நேஷ்னலைஸ்டு பேங்க் வந்து உங்களுக்கு கடன் கொடுக்கும். அந்த கடனை ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுக்கு தொழில் நட்டம் ஆயிடுச்சு, நீங்கள் கட்டவே முடியல அப்படின்னா கூட சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய அரசு, அதாவது காங்கிரஸ் மத்திய அரசு வந்து உங்களுக்கு அதை உத்தரவாதம் கொடுக்கும், கேரண்டி அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் இந்த மாதிரி உத்தரவாதங்கள் கொடுத்து பல லட்சம் இளைஞர்கள் வந்து இதை இதை யூஸ் பண்ணி அவங்க வந்து தொழில்களை வந்து தொடங்கினாங்க. ஸோ அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய அளவில் வந்து புதிய தொழில்கள் வந்து துவங்கப்பட்டன. இந்த நாட்டின் வேலை வாய்ப்புகளில், அதாவது நான் அக்ரிகல்ச்சர், விவசாயம் அல்லாத வேலை வாய்ப்புகளில் தொண்ணூற்றி மூன்று சதவீதத்திலிருந்து தொண்ணூற்றி நான்கு சதவீதம் வேலை வாய்ப்பை வழங்குவது இந்த சிறு குறு தொழில்கள் தான். ஸோ இந்த சிறு குறு தொழில்களை நீங்கள் வளர்த்தாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்குமே கொடுத்துருவாங்க. அதன் மூலமாக அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி மூலமாக பெரிய அளவு பணம் வந்து அடித்தட்டு மக்களுக்கு போகும். அண்ட் இப்போ காங்கிரஸ் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற ஒரு ஒரு லட்சம் ரூபாய் ஒரு ஒரு ஏழை குடும்பத்துக்கும் அப்படிங்கிற அளவுக்கு பணமும் வந்து அடித்தட்டு மக்களுக்கு போகும்போது நிறைய கன்சம்ஷன் மாறும். கன்சம்ஷன் அப்படின்னா எக்கச்சக்கமான விஷயங்களை வந்து வாங்குவாங்க. நிறைய ட்ரெஸ் எடுப்பாங்க, நிறைய சாப்பாடு வாங்குவாங்க, வீடுக்கு தேவையான விஷயங்கள் வாங்குவாங்க, ஃபர்னிச்சர் வாங்குவாங்க. இது ஒன்று ஒன்று அவங்க வாங்க வாங்க மேசிவாக அவங்க வந்து வாங்க வாங்க அந்த இண்டஸ்ட்ரீஸ் வந்து தழைத்தோங்கும், நிறைய வேலை வாய்ப்புகள் வந்து உருவாகும். ஸோ இப்படி தான் வந்து நீ அடித்தட்டு மக்களுக்கு எவ்வளவு தூரம் பணத்தை அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறியோ அந்த அளவுக்கு அது டைரக்டா அடுத்த ஒரு வருஷத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல வந்து வேலை வாய்ப்புகளாக மாறி அது வந்து சஸ்டெயின் பண்ணிக்கும். அந்த பணம் வந்து அந்த வேலை வாய்ப்புகளாக மாறி அந்த பணம் அவங்களுக்கே போய் அது அப்படியே ஒரு சைக்கிளா மாறி மிகப்பெரிய அளவுல அது ஒரு குரோத்தா வந்து மாறும்.
பணப்புழக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்கும், சுழற்சியும் இருக்கும், தேக்கம் இல்லாமல்.
பணப்புழக்கம் அப்படிங்கிறது வந்து ஆஹ் நிச்சயமா அது வந்து அதிகரிக்கும். ஸோ இப்படித்தான் ஒரு பத்தே வருஷத்துல ஜிடிபியை, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்டை வந்து காங்கிரஸ் அரசாங்கம் மூன்று மடங்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணுச்சு. மன்மோகன் சிங் ஓட தலைமையிலான அந்த அரசு வந்து மூன்று மடங்கு வந்து அதிகப்படுத்துச்சு. ஸோ ஒரு இக்கனாமிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அடித்தட்டு மக்களுக்காக எப்போ யோசிக்கிறாங்களோ அப்போ நிச்சயமா இது வந்து சாத்தியம். உங்களுக்கு அதை யோசிக்கிற மனசு இல்லை அப்படின்னு சொல்லுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற மனசு இல்லை, அதனால வந்து எல்லா பணமும் வந்து ஒரு சில கார்பரேட்ஸுக்கும் அவங்க வழியா எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வழியா உங்க கைகளுக்கும் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமாக வந்து உங்களால எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை ப்ரொவைட் பண்ணவே முடியாது. தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணிட்டு போயிடுங்க.
ஆர்பிஐக்கே எக்கனாமிஸ்ட் வேண்டான்னு நினைக்கக்கூடியவங்ககிட்ட நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இந்த செக்ஷன், அதாவது அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது பெரிய லெவலில் இருந்தாலும் அதில் ரொம்ப பெரிய ப்ரொபோர்ஷன் அப் டு ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய அன்எம்ப்ளாய்டு அந்த செக்டார் செக்டாருக்குள்ளே அதிகமாக இருக்கக்கூடியது யூத்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. த்ரீ த்ரீ ஃபோர்த்துக்கு மேலே மொத்தம் செவன்ட்டி ஃபைவ் டு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் அவங்க கான்ஸ்டியூட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இவங்களுக்கு காங்கிரஸினுடைய வாக்குறுதிகள் கேரண்டியாக என்ன இருக்குது?
படிப்பு முடிச்ச உடனே அவங்களுக்கு இம்மிடியட்டா வந்து வருஷம் ஒரு லட்ச ரூபாய் சம்பளத்துல முதல் வருஷம் வேலை கொடு கிடைச்சிரும், வேலை கொடுத்துருவோம். ஸோ கொடுத்து அதை வச்சு அவங்க அந்த ஒரு வருஷம் தொழில் பயிற்சியாக அவங்க எடுத்துப்பாங்க. இதை ஸ்டைப்பண்டுன்னு சொல்கிறோம். ஸோ மாதம் எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு அவங்களுக்கு ஒரு வருஷம் இம்மிடியேட்டாக வந்து ஜாப் கேரண்டி. ஸோ அந்த ஒரு வருஷத்துல அவங்க அதுக்கப்புறம் அந்த தொழிலை வந்து கற்றுக்கலாம். ஸோ எங்கே நீ போனாலும் நீ ஃப்ரெஷர், உனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு உனக்கு வேலை கிடையாதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு வருஷம் தொழில் பயிற்சியில நீ நிறைய கற்றுக்கிட்டு அந்த பணத்தையும் வச்சு இன்னுமே நிறைய என்னென்ன சைடில் கோர்சஸ் போகணுமோ இது எல்லாத்தையும் வச்சு நீங்கள் கற்றுக்கிட்டு,
ஸ்டைஃபண்டோட அவங்கள எக்யூப்டாக ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கான ஒரு ஸ்பேஸும் இண்டஸ்ட்ரிக்கான ஒரு எக்ஸ்போஷரும் கொடுக்கணும் அப்படிங்கிறது பிளான்.
ஆமாம், அண்ட் இண்டஸ்ட்ரிக்குமே இந்த மாதிரி அவங்களுக்கு வரும்போது கவர்மெண்ட்டோட சம்பளத்தில் அவங்களுக்கு வந்து கிடைக்கும் போது அவங்க அவங்களுக்கான பயிற்சியை கொடுக்கும்போது அதில் யார் ரொம்ப சிறப்பாக என்னென்ன வேலைகள் செய்கிறாங்க அப்படிங்கிறத இண்டஸ்ட்ரீஸுமே ஐடென்டிஃபை பண்ணிட்டு
ஐடென்டிஃபை பண்ணி அவங்களே பிளேஸ்மெண்ட் கொடுக்கறது
பெஸ்ட்டான விஷயத்தை அவங்களுமே வந்து தொடர்ந்து வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஸோ இந்த ஒரு விஷயம். இதை தாண்டி புதுசாக வந்து இளைஞர்கள் வந்து எனக்கு இந்த தொழிலெல்லாம் தெரியும், இது எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஐயாயிரம் கோடி வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸ்டார்ட் அப் ஃபண்ட்ஸாக வந்து கொடுக்குறாங்க
என்டையர் ஸ்டார்ட் அப்கான ஃபண்ட்ஸ் அதுலேருந்து அவங்களுடைய ப்ரப்போசல்ஸை பொறுத்து, கொட்டேஷன்ஸை பொறுத்து
கொடுக்குறாங்க. ஸோ அது ஒரு பெரிய அளவில் அவங்களுக்கு இருக்கும். இதை தவிர இப்போ இதை தவிர வந்து ஒரு மிகப்பெரிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது நூறு நாள் வேலை திட்டம். ஸோ இந்த நூறு நாள் வேலை திட்டம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் குறைந்தபட்சம் ஒரு வேலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொடுக்குது. இது வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட்டுடைய ஒரு சூப்பர் ஹிட் ஸ்கீம் இது. ஸோ ரெண்டாயிரத்தி அஞ்சுல நூறு நாள் வேலை திட்டம் வந்து காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்தது. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிராமத்துலையும் அவங்க வெளியே எங்கேயுமே இப்போ வேலை தேடி போக தேவையில்லை, நீ இருக்கிற இடத்துல உனக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஸோ ஒவ்வொரு வருஷமும் நூறு நாள் வந்து அவங்களுக்கு அந்த வேலை வந்து கொடுக்கப்பட்டது. ஸோ இப்போ மோடி அரசாங்கம் வந்த பிறகு அதை ரொம்ப மோசமாக வந்து கையாளுறாங்க. அதுக்கான ஃபண்ட்ஸை குறைச்சிட்டாங்க, அதை சரியா கொடுக்கறது இல்லை.
பல ஸ்டேட்ஸ்க்கு டியூஸ் போல ஹண்ட்ரட் டேஸுங்கிறத என்ஷூர் பண்ண முடியாதுங்கிற இடத்துக்கு வந்துருச்சு.
ஆ ஆ நூறு நாள்னா நூறு நாளே கொடுக்கறது இல்லை, முப்பது நாள் நாற்பது நாள் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க.
சில இடங்கள்லாம் முப்பது நாற்பது நாள்
தமிழ்நாட்டில் எங்களோட இந்திரா ஃபெலோஸ் வந்து பல இடங்கள்ல போய் கேட்குறாங்க, ஆறு மாசம் ஆச்சுங்க கடைசியா வந்து நூறு நாள் வேலை கிடைச்சு, மூணு மாசம் ஆச்சுங்க இப்படின்னு சொல்றாங்க. நான் வேலை பார்த்த பணம் எனக்கு வராம இருக்குது ஆறு மாசமான்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு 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 ஏழை அன்றாட கூலி எனக்கு இன்னைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வேலைக்கு போறாங்க நூறு நாள் வேலைக்கு. அந்த காசை நீங்க ஆறு மாசம் பாக்கி வைக்கிறீங்கன்னா உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா? இந்த பிஜேபி அரசாங்கத்தை நான் கேட்கிறேன், உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா? ஸோ இந்த மாதிரி எத்தனை கோடி ஜனங்களுக்கு அவங்க கிட்ட இந்த வேலையை வாங்கிட்டு மூணு மாசம் ஆறு மாசம் வந்து சம்பள பாக்கி வச்சிருக்கீங்க.
ஸோ இந்த மாதிரி வந்து அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை வந்து ஒரு ரொம்ப மோசமாக வந்து அதை வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ காங்கிரஸ் அரசாங்கம் வந்ததுன்னா காங் ஆனால் காங்கிரஸ் அரசாங்க காலத்தில் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு வாரத்துக்குள்ளே அவங்களுக்கு பணம் வந்துடும். நிறைய இதில் நேற்று வேலைக்கு போனால் இன்னைக்கு வந்து பணம் வந்துடும், அந்த மாதிரி இருந்துச்சு. மேக்சிமம் வந்து ஒரு வாரத்துக்குள்ள காங்கிரஸ் ஆண்ட காலத்துல நூறு நாள் வேலை திட்டத்துல முழுக்க முழுக்க அவங்களுக்கு பணம் செட்டில் பண்ணப்பட்டது. ஸோ இப்போ இனிமே மீண்டும் காங்கிரஸ் அரசாங்கம் வரும்போது அந்த மாதிரி உடனடியாக செட்டில் பண்றது மட்டும் கிடையாது, நானூறு ரூபாய் ஒரு நாளைக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நானூறு ரூபாய் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க, அந்த நூறு நாள் வேலை திட்டம் அப்படிங்கிறது ஒரு சட்டம். அந்த சட்டத்தின்படி அதுல என்ன அமௌண்ட் கொடுக்குறாங்களோ அது வந்து மினிமம் வேஜஸாக ஆக்ட் பண்ணும். மீனிங் நீங்க இந்த நாட்டுல யாருமே அதை விட குறைவா உங்களை வேலைக்கு கூப்பிட மாட்டாங்க, கூப்பிடக்கூடாது.
ஒரு நாள் கூலி
ஆஹ் ஒரு நாள் கூலி அப்படிங்கிறது வந்து மினிமம் நானூறு ரூபாயாக நிர்ணயிக்கப்படும். இது ஒரு மிகப்பெரிய மாற்றம். இதை தவிர டவுன்ல இருக்கக்கூடியவங்களுக்கு, டவுன்ல அதாவது கிராமத்துல மட்டும்தான் நூறு நாள் வேலை இருந்துச்சு, இப்போ அதை டவுனுக்கு கொண்டு வராங்க. ஒவ்வொரு டவுன்லையும் சிட்டிஸ்லையும் பஞ்சாயத்து இல்லாத, அதாவது கிராமம் இல்லாத ஒரு ஒரு நகரத்திலையும் கூட நூறு நாள் வேலை திட்டம் வந்து கொண்டு வராங்க.
கிராம பஞ்சாயத்தால
ஸோ இது வந்து இப்போ நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த குடிசை மாற்று வாரியத்துல சேரி பகுதியில அது மாதிரி இருக்கிறாங்க. ஒரு வீடு சரியா இல்லாம அந்த மாதிரி எல்லாமே இருக்காங்க. அவங்களுக்கான வேலை வாய்ப்பும் எந்த கேரண்டியும் இல்லாம இருக்கு. அவங்களுக்கு கூட ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும், இதுல வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமக்கூலிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நகரத்துலேயும் அவங்களுக்கு ஒரு நாளைக்கு நானூறு ரூபாய். ஸோ நூறு நாள் கேரண்டி, நானூறு ரூபாய் ஒரு நாளைக்கு, வருஷத்துக்கு நாற்பதாயிரம் ரூபாய் ப்ளஸ் ஒரு லட்ச ரூபாய் ஒரு ஏழை ஒவ்வொரு ஏழை குடும்பத்துக்கும். ஸோ ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அவங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ இது வந்து ஒரு இந்த நாட்டின் இளைஞர்களுக்கான ஒரு பெரிய பூஸ்ட் குடிச்ச மாதிரி இருக்க போகுது. இதை தவிர இப்போ அக்னிபாத்துன்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. ஸோ அதையெல்லாம் ஸ்கிராப் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து ப்ராப்பரான ஆர்மி ஜாப்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர இந்த மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் முப்பது லட்சம் வேலை வாய்ப்புகளை, மத்திய அரசின் வேலை வாய்ப்புகளை வந்து நிரப்பாம வச்சிருக்கு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமைன்னு நீங்க பாருங்க. முப்பது லட்சம் இளைஞர்கள் அங்க வந்து வேலை இல்லைன்னு இருக்காங்க. இவங்க அரசாங்கத்தில் டைரக்டா கொடுக்க வேண்டிய அந்த வேலையை முப்பது லட்சம் பேருக்கு வந்து கொடுக்காம இருக்காங்க, நிரப்பாம இருக்காங்க. ஸோ அதை இம்மிடியட்டா வந்து நிரப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க காங்கிரஸ் அரசாங்கம் வந்துச்சு அப்படின்னா. ஸோ இதுல பாத்தீங்கன்னா இது வெறும் வேலைவாய்ப்பு மட்டும் கிடையாது. இந்த இவர்கள் அத்தனை பேரும் அரசாங்க பணியில வந்து உட்கார்ந்து அவங்க அரசாங்க வேலைகளை செய்யும் போது அந்த அரசு எந்திரம் வந்து எவ்வளவு வீரியமாக ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் செயல்படும்னு நீங்க பாருங்க. இன்னைக்கு நீங்க அரசு அதிகாரிகள் பல பேர்கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன், எது கேட்டாலும் ஆள் இல்லை, இதை பண்ண ஆள் இல்லை, அதை பண்ண ஆள் இல்லை, இங்க வேகன்சி ஃபில் பண்ணல அப்படிங்கிறது ஒரு விஷயம். இதை தாண்டி இன்னொரு விஷயம் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஹையர் சிவில் சர்வீஸ் பொசிஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா நைன்டி த்ரீ பர்சன்ட் வந்து உயர் சாதி தான் இருக்காங்க.
ஏழு பர்சன்ட் தான் எழுபத்தேழு சதவீதம் இருக்கக்கூடிய ஓபிஎஸ்சி எஸ்டி இருக்காங்க. இது வந்து ஹையர் சிவில் சர்வீசஸ்ல அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இவங்க என்ன ஆக்சுவலாக பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்சி எஸ்டி ஓபிசி எஸ்சி எஸ்டி சமூகத்தை ஒரு உயர்ந்த நிலையில முடிவெடுக்கும் இடங்கள்ல அவங்க வரும்போது அங்க வந்து அந்த வேகன்சியை ஃபில் பண்ணாம இருக்கக்கூடிய ஒரு மோசமான வேலைகளையும் அவங்க செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு கட்டுரை இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த வேகன்சி ஃபில் பண்ணாம இருக்கிறதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி இருக்கு. அந்த சூழ்ச்சி என்ன அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே உயர்ந்த நிலையில இருக்கிறவங்களே உயர்ந்துகிட்டே இருக்கணும், அதுக்கு மேல இருக்கக்கூடியவங்க வந்து மேல வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூழ்ச்சியாக இருக்கு.
பல நேரங்களில் இன்னொன்றும் பண்ணுறாங்க. அது டாப் மோஸ்ட் பொசிஷனில் இருக்கிற ஓபிசி எஸ்சி எஸ்டிஸை ஓப்பன் கோட்டாவில் எடுக்கக்கூடாதுங்கிற லெவலுக்கும் அந்த ஃபில்லிங்ஸில் பிரச்சனைகள் இருக்குது. அப்போ ரிசர்வேஷன் எவ்வளவோ அதுக்குள்ளே மட்டும்தான் ஓபிசி எஸ்சி எஸ்டி வரணும். மீதி ஜென்ரல் கோட்டாங்கிறதே ஓப்பன் கோட்டாங்கிறதே ஜென்ரல் கேட்டகிரிக்கு தாங்கிற வேலையையும் ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்காங்க.
இதுவும் ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய கொடுமை. ஸோ இப்படி பண்றது மூலமா என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, அந்த ஐம்பது சதவீதம் அப்படிங்கிறது வந்து அந்த இருபத்தி மூணு சதவீதம் உயர் சாதியினருக்கே கிடைக்குது. அதாவது இந்த எழுபத்தேழு சதவீதம் அப்படிங்கிறவங்க வந்து அந்த ஐம்பது சதவீதத்துக்குள்ள சுருங்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறாங்க.
அதை தாண்டி அங்கே ஹையர் பொசிஷனில் ஏழு பர்சன்ட் அப்படிங்கிறதும் அதையும் ஃபில் பண்ணாமல் வச்சுருக்காங்க.
ரொம்ப கொடுமையான விஷயம். ஆமா,
நம்ம அதை தாண்டி சென்ட்ரல் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸினுடைய ஃபேக்கல்ட்டிஸ் எல்லாம் எடுத்தோம்னா அது இன்னும் மோசமாக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம்.
ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு.
இப்போ ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் நம்ம வந்து எம்ப்ளாய்மெண்ட் அதுக்கான க்ரியேஷன் எப்படி பண்ண போகிறோம், இருக்கிறத ஃபில்லிங் அதெல்லாம் பார்த்தோம். ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய இடங்களில் தொழிலாளர்களுக்கான நலன் அது சார்ந்து என்ன மாதிரியான ப்ரப்போசல்ஸ் வைக்கப்படுது காங்கிரஸால்?
இதுல வந்து அமைப்பு சாரா அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அமைப்பு சாரா தொழிலாளர்கள் தான் இந்த நாட்டினுடைய, இந்த நாட்டை கட்டமைச்சவங்க யாருங்க? இந்த நாட்டுக்கு பெயிண்ட் அடிச்சவங்க யாரு? இந்த நாட்டுல வந்து ஒரு ஒரு செங்கல் கல்லா எடுத்து வச்சு கட்டினவங்க யாரு? ஸோ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸு, இந்த ஸ்வீப்பர்ஸு, இந்த நாட்டை ஒவ்வொரு நாளும் நடத்தக்கூடிய இவங்க ஒரு நாள் இவங்க வேலை செய்யல, அமைப்பு சாரா தொழிலாளர்கள் ஒரு நாள் இந்த நாட்டில் வேலை செய்யலைன்னா இந்த நாடு நடக்காது. ஸோ இந்த அந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னாக்க, அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடையாது. பாதுகாப்பு அப்படின்னு சொன்னா ஒரு மருத்துவ காப்பீடு, ஒரு ஆயுள் காப்பீடு, இது வந்து இல்லாமல் இருந்துச்சு. இவங்க எல்லாத்துக்குமே இலவசமாக மருத்துவ காப்பீடு, ஆயுள் காப்பீடு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து இதுல நிறைய பேர் வந்து கான்ட்ராக்ட் லேபர்ல இருக்காங்க, அரசாங்கத்திலேயே கான்ட்ராக்ட் லேபர்ல இருக்காங்க. ஸோ அரசாங்கத்தினுடைய அத்தனை கான்ட்ராக்ட் லேபரும் அன்லெஸ் அவங்க வந்து ஒரு ரொம்ப ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் இந்த மாதிரி ஒரு டெம்பரரி ஜாபுக்கு நீங்க கான்ட்ராக்டா வச்சுக்கலாம். நீங்க ஒரு ரோடு போடுறீங்க, ஏதோ ஒன்று கட்டுறீங்க, ஒரு டெம்பரரியா நீங்க ஒரு வேலை அப்படிங்கும் போது ஃபைன். ஆனா இந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா, கான்ட்ராக்ட் லேபரே அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இப்படியே வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த விஷயத்துக்கும் ஒரு மிகப்பெரிய தீர்வு. இதுக்கான பல போராட்டங்கள் இந்த நாட்டில் பல இடங்கள்ல அங்கங்க வந்து நடந்திருக்கு.
ஸோ இந்த இது எல்லாருக்கும் சொல்லக்கூடிய இந்த இப்போ வந்துருமா இந்த மாதிரியான பதில் தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த கான்ட்ராக்ட் லேபர்ஸ் ஃபுல்லாக வந்து பர்மனன்ட் ஜாப்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு மிக மிக பெரிய ஒரு காங்கிரஸ் அரசாங்க காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு ப்ராமிஸ். ஸோ இந்த கான்ட்ராக்ட் லேபரை பெர்மனன்ட் பண்ணுறது வந்து இந்த தொழிலாளர்கள், இந்த நாட்டின் தொழிலாளர்களுக்கான ஒரு மிகப்பெரிய பூஸ்டாக இருக்கும். இதை தவிர பெண் தொழிலாளர்கள் இவங்க எதுல இருக்காங்க அப்படின்னு சொன்னா, வீட்டில் எப்படி ஒரு அம்மா ஒரு வந்து ஒரு அம்மா அப்படிங்கிறவங்க ஒரு நர்ஸா இருப்பாங்க, ஒரு டீச்சரா இருப்பாங்க, ஒரு பர்சனல் செக்ரட்டரியா அவங்க கணவருக்கு இருப்பாங்க, இந்த குழந்தைகளுக்கான எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, ஒரு சமையல் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க.
வீட்டில் முதியவர்கள் இருந்தால் அவங்களுக்கு கேர் டேக்கர்,
அதே போல அவங்க முதியவர்களா இருந்தால் அவங்கள கேர்டேக்கரா இருப்பாங்க. இதே போலதான் இந்த நாட்டுக்கும் இந்த பால்வாடி ஒர்க்கர்ஸ், அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ், ஆஷா ஒர்க்கர்ஸா இருக்கிறாங்க. பல அரசாங்க வேலைகளை வந்து அவங்க தான் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆஷா, அங்கன்வாடி ஒர்க்கர்ஸு, பால்வாடி ஒர்க்கர்ஸு இவங்க எல்லாத்துக்கும் மத்திய அரசு இதுவரைக்கும் என்ன ஒரு ஷேர் ஆஃப் சேலரி கொடுக்குதோ அதை அப்படியே இரட்டிப்பா ஆக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய சம்பளத்தில் மத்திய அரசின் பங்கை அப்படியே இரட்டை இரட்டிக்கிறதா சொல்லியிருக்காங்க ராகுல் காந்தி அவர்கள். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாட்டின் கோடான கோடி உழைப்பாளிகளுக்கான ஒரு நியாயமான ஒரு ஊதியத்தை, நியாயமான ஒரு மதிய மரியாதையை, நியாயமான ஒரு நல்வாழ்க்கையை, சமூக பாதுகாப்பை அவங்களுக்கு ஏற்படுத்துவேன்னு சொல்லி எந்த அளவுக்குன்னா இந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா பைக் ஓட்டிட்டு டன்சோல வந்து டெலிவரி பாய்ஸா இந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா, கிக் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க அவங்கள. அவங்களுக்கே சமூக பாதுகாப்பு இல்லாம இருக்கு இல்லையா, அவங்களுக்கான சமூக பாதுகாப்பு, அவங்களுக்கான ஒரு நல்ல பணிச்சூழல் இதையுமே கூட கேரண்டி பண்ணியிருக்காங்க.
இப்போ நீங்கள் பேசும்பொழுது குறிப்பிட்டீங்க அமைப்பு சாரா தொழிலாளர்கள், அவர்களுடைய நலன் அது சார்ந்த விஷயங்கள், அக்ரிகல்ச்சர் ஒர்க்கர்ஸ், அக்ரேரியன் பேஸ்ட் ஒர்க்கர்ஸாக இருக்கக்கூடிய விவசாயிகள் நம்ம பார்த்தோம். ஒரு மூன்று கலோனியல் லாவை கொண்டு வந்து தேர்தலுக்காக அதை மோடி அரசு நிறுத்தி வைத்தது அப்படிங்கிற விஷயங்களை பார்த்தோம். இப்போ விவசாயிகள் அவங்களுடைய போராட்டம் மறுபடியும் தொடங்கி இருக்கிறது. நம்முடைய எல்லையில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களின் மீது அண்டை நாட்டினர் கூட பிரயோகிக்காத பல ஆயுதங்களை சொந்த நாட்டு விவசாயிகள் மீது பிரயோகிக்க டெல்லியினுடைய எல்லையில இந்த கவர்மெண்ட் துணிஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ அவர்களுடைய நலன் சார்ந்து மிக நிறைய கோரிக்கைகள் இருக்குது. எம்எஸ்பியில் தொடங்கி பல விஷயங்கள், மண்டி சிஸ்டம் அது சார்ந்து ப்ர வேற ப்ரப்போசல்ஸ் வைக்கிறது அப்படின்னு ஒரு ஹெவியான விஷயங்கள் இருக்கிறது. அக்ரேரியன் செக்டாரில் இருக்கக்கூடியவர்களுக்கு, விவசாய பெருமக்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை காங்கிரஸ் முன்வைக்குது மேம்?
ஸோ இப்போ அவங்க மிகப்பெரிய கோரிக்கையாக அவங்க வைக்கக்கூடிய வந்து M S P, minimum support price. So எங்களுடைய விளை பொருட்களுக்கு சரியான விலை கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் இந்த நாட்டின் ஒவ்வொரு விலை விவசாயினுடைய கவலையா இருக்கு. சில சமயம் நல்ல விலை கிடைக்குது, ஆனா ப பல சமயங்கள்ல கிடைக்காம போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய கவலையா இருக்கு. ஸோ அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, மினிமம் சப்போர்ட் ப்ரைஸை வந்து ஏற்கனவே காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தப்போ மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணி அதெல்லாம் இருந்தா கூட அதுக்கு ஒரு சட்டபூர்வ அங்கீகாரம் வந்து இல்லாம இருந்துச்சு. ஸோ அதை லீகலைஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு சட்டத்தை இயற்றி சட்டபூர்வமாக அதை விட குறைவான ரேட்ல யாருமே விவசாயிகள் கிட்ட அதை கேட்கக்கூடாது, வாங்கக்கூடாது அப்படிங்கிறதை சட்டபூர்வமாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் எந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்கன்னா, சுவாமிநாதன் ஃபார்முலா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
எம் எஸ் சுவாமிநாதன்.
ஆஹ் சுவாமிநாதனுடைய ஃபார்முலா அப்படிங்கிறது வந்து எம்எஸ்பிக்கு அது வந்து ஒரு மிகச்சிறந்த ஃபார்முலா. அதாவது ஒரு த ஒரு விவசாயி அதை உற்பத்தி செய்யறதுக்கு எவ்வளவு செலவு பண்றாரோ அந்த லேண்டுக்கான ஒரு ரெண்ட் வரைக்கும் அதில் இன்க்ளூட் பண்றாங்க. அதை அத்தனையுமே இன்க்ளூட் பண்ணி என்ன காஸ்ட் வருதோ அதுல ஐம்பது சதவீதம் அவர் லாபமாக அதை வைத்துக் கொள்ளலாம். ஸோ ஒரு பொருளை தயாரிக்கிறதுக்கு அவருக்கு வந்து ஒரு ஒரு பொருளை விளைவிக்கிறதுக்கு அவருக்கு வந்து ஒரு நூறு ரூபாய் ஆகுது அப்படின்னு சொன்னா ஐம்பது ரூபாய் அதில் அவருடைய லாபமாக சேர்த்துக்கொண்டு நூற்றி ஐம்பது ரூபாயாக அவர் ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் இந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் அந்த formula by Swaminathan sir. So இந்த ஃபார்முலாவை மென்ஷன் பண்ணியே அவங்க வந்து கேரண்டி பண்ணிருக்காங்க, லீகலைஸ்டாக கேரண்டி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து விவசாயினுடைய வாழ்க்கையை வந்து ரொம்ப வளமாக வைத்து கொள்ளக்கூடிய ஒரு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு திட்டம், சட்டம். ஸோ காங்கிரஸ் அரசாங்கம் வந்து இதை வந்து வச்சாங்க அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டின் நாற்பத்தஞ்சு சதவீதம் வேலைவாய்ப்பை கொடுக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமாக இருக்கும்.
ஏன்னா மோடி வரும் மோடி வருவதற்கு முன்பாக சொன்னார் விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவேன்னு. இப்போ ஏன் இரட்டிப்பாக்கலன்னு கேட்கும்போது ஒரு யூனியன் மினிஸ்டர் சொல்றாரு, அவங்க உற்பத்தி செய்யறதுக்கான காஸ்ட்டை நாங்கள் குறைச்சிட்டோம், உரமெல்லாம் நாங்கள் கொடுக்குறோம், அதனால நாங்கள் இருக்கிற ப்ரைஸ் இருக்கு.
ஸோ உரத்தை வந்து காங்கிரஸ் அரசாங்கம் மானிய விலையில என் எப்பவோ கொடுத்துக்கிட்டு இருக்குது. பல லட்சம் கோடிகளை வந்து மானியமாக வந்து உரத்துக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இவங்க அதை பத்தி ஒரு சீன் தான் பண்றாங்களே ஒழிய அந்த மாதிரி ப்ராக்டிக்கலா பார்த்தீங்கன்னா உர மானியத்தை எல்லாம் இவங்க குறைக்க தான் செஞ்சிருக்காங்க.
இப்போ மத்திய பிரதேஷில் ஒவ்வொரு உர மூட்டையிலையும் நம்ம பிரதமர் படம் அடிக்கணும்னு மூட்டைக்கு பதினஞ்சு ரூபாய் அவருடைய ஃபோட்டோ அடிக்கிறதுக்கு மட்டும் அப்படின்னுட்டு ஸ்பெண்ட் பண்ணி அதுக்கான டெண்டர் வாங்கினதெல்லாம் ஆர்டிஐயில் வந்தது.
ம்
ஸோ அதுலேயும் கூட நீங்கள் அவ்வளோ இதில் அவர் படத்தை போடுறதுக்கு பண்ணுற செலவு இன்னும் உரம் வாங்கி கொடுத்தாலே கூட இருக்கும். கடந்த காலத்தில் கா சைனாவில் வாங்கின உரத்தை இங்கே இவங்க பைக்கில் போட்டு வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கூட சில குற்றச்சாட்டுகள் விமர்சனங்கள் வந்தது.
நிச்சயமா.
ஸோ அதை தவிர விவசாயிகளுக்கு வந்து என்ன இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், எப்போ வேணால் மழை பொய்ச்சு போகும், எப்போ வேணால் வெள்ளம் வரும், எப்போ வேணால் வந்து அன்சர்டைன்டிஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் கிராப் லாஸ் வருது. அப்போ கிராப் இன்சூரன்ஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். அந்த கிராப் இன்சூரன்ஸில் அவங்களுக்கு பணம் வந்து உடனடியாக கிடைக்கிறதும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த காப் கிராப் இன்சூரன்ஸில் பணம் உடனே உடனடியாக வர்றது ஏன் முக்கியம் அப்படின்னா, ஸோ நிலம் இருக்குது, இப்போ போயிடுச்சு, இப்போ அவங்களுக்கு உடனடியாக அடுத்த வருமானம் வர்றதுக்கு என்ன பண்ணணும், அதில் உடனே அவங்க விதைக்கணும், உடனே அவங்க உரம் வாங்கி போடணும், உடனே அவங்க டிராக்டரை வாடகைக்கு எடுத்து அவங்க வந்து உழணும். இதில் பல விஷயங்கள் அவங்க செஞ்சால் தான் அடுத்த ஒரு ரெண்டு மாதமோ மூணு மாதமோ ஆறு மாதமோ அடுத்த பயிர் வந்து அவங்க சாப்பாடு சாப்பிட முடியும். ஸோ இதுக்கு நீங்கள் டிலே பண்ணிகிட்டே இருக்க முடியாது. ஸோ அதனால கிராப் இன்சூரன்ஸில் இருக்கக்கூடிய இழப்பீட்டு தொகையை, பயிர் காப்பீட்டு இழப்பீட்டு தொகையை முப்பது நாளில் வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, விவசாய கடன் தள்ளுபடி. ஸோ மோடி வந்து அவருடைய நண்பர்களுக்கு கார்பரேட்ஸுக்கு தான் கடனை தள்ளுபடி பண்ணுறது வழக்கம். அவருடைய ஆட்சியில் வங்கிகள் எல்லாமே வந்து கார்பரேட்ஸுக்கு தான் தள்ளுபடி பண்ணுது. ஆனால் காங் கடன் கொடுக்கறதும் அவங்களுக்கு தான், தள்ளுபடி பண்ணுறதுமே அவங்களுக்கு தான்.
கடன் கொடுக்கறதும் அவங்களுக்கு தான், தள்ளுபடி அவங்க அவங்களுக்கு தான்.
அவங்க வந்து வாராக்கடன் வரல அப்படின்னா அவங்க கிட்டலாம் போயிட்டு டிராக்டரை ஜப்தி பண்ணுறது, இந்த மாதிரி அவங்களுடைய விஷயங்கள் எல்லாம் பண்ணி எப்படியாவது அந்த பணத்தை மீட்டெடுத்துடணும் அப்படிங்கிற முயற்சியுமே வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸோ ஹேர் கட்டுன்னு சொல்லுவாங்க. ஹேர் கட்டுனா நீங்கள் நூறுரூபா கடன் கொடுத்தீங்க அப்படின்னா எவ்வளவு தூரம் உங்களுக்கு வந்து திரும்ப வருது அப்படின்னு சொல்லி பார்த்தாங்கன்னா அஞ்சு பர்சன்ட்டு பத்து பர்சன்ட்டு அப்படின்லாம் தான் பேங்க்ல வந்து திருப்பி வருது. மீதி எல்லாம் என்னன்னு கேட்டோன்னா ஹேர் கட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து இந்த மோடி அரசாங்கத்தின் கீழே தான் இது எல்லாமே நடக்குது. ஆனால் காங்கிரஸ் அரசாங்கம் எப்போதும் யாருக்கு வந்து கடனை தள்ளுபடி பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னாக்க, விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கு, நகை கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கு, கல்வி கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கு. ஸோ அது போல விவசாயிகளுக்கு கடனை தள்ளுபடி பண்றது அப்படிங்கிறது வந்து இந்த நாட்டிற்கு ஒரு ஒவ்வொரு உணவு உண்ணும் ஒவ்வொருத்தருக்கும் அது ஒரு நியாயமான ஒரு விஷயம். ஏன்னா அவங்க தான் சாப்பாடு பண்ணி போடுறாங்க நமக்கு. இந்த நாட்டின் மிக முக்கியமான ஒரு வேலையை வந்து அவங்க செய்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன ஒரு ஏற்றத்தாழ்வு வந்தாலும் நம்ம எல்லாரும் நம்ம வரிப்பணத்தை வைத்து அவங்களை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு கடமை இந்த நாட்டின் ஒவ்வொரு குடிமக்களுக்கும் இருக்கு. ஸோ அதனால நம்ம வரிப்பணத்தை வைத்து அவங்களுடைய விவசாய கடனை வந்து தள்ளுபடி பண்றதை வந்து காங்கிரஸ் எப்பவுமே செஞ்சுட்டு இருந்தது. இப்போ என்ன தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, விவசாய கடன் தள்ளுபடிக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆணையத்தை பர்மனண்டாவே அமைச்சு எப்பப்போ அவங்களுக்கு இந்த தேவை இருக்கோ அப்போ அந்த கமிஷன் வந்து அதுக்கான விஷயங்களை கால்குலேட் பண்ணி அவங்க வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேரண்டி வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ பார்ப்போம் மேம், பல விஷயங்கள் செக்டார் வைஸாக ஃபோக்கஸ் பண்ணுவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு இண்டிவிஜுவல் செக்டாருமே சரியான அட்டென்ஷனை கொடுத்து அவங்களுடைய பிரச்சனைகளை நிவர்த்தி செய்வது அப்படின்னா அவங்க எல்லாரும் கூடயும் ஒரு டிஸ்கஷனை டீப்பாக செய்யாமல் நம்ம இதை போக்குற போக்கில் சொல்லியிருக்க முடியாது. அதுக்கான எஃபர்ட்ஸை ஒரு டீம் ஒர்க்காக தொடர்ந்து ஃபீல்டுக்குள்ளே இருந்து பல விஷயங்களை செஞ்சு தான் ஒரு மேனிஃபெஸ்டோ ப்ராமிசஸ் அப்படிங்கிற விஷயத்துக்கு
ராகுல் காந்தி அவர்களே நாலாயிரம் கிலோமீட்டர் பலாயிரம் கிலோமீட்டர் நடையா நடந்து ஒவ்வொரு விவசாயியும் பார்த்து, பெண்களை பார்த்து, அமைப்பு சாரா தொழிலாளர்களை பார்த்து, கான்ட்ராக்ட் லேபர்ஸை பார்த்து, ஒரு இளைஞர்களை பார்த்து, ஒரு ஒரு செக்டாரையும் அவர் நேரடியாக ஆயிரக்கணக்கானவர்களை சந்தித்து பல மணி நேரம் அவர்கள்ட்ட செலவு பண்ணி அவங்க சொன்னதெல்லாம் கேட்டு, அதை தவிர வந்து அதுக்குன்னு ஒரு ஒரு டீமை வந்து செட் பண்ணி இந்தியா முழுக்க பல ஆயிரம் பேர் வந்து இமெயில் மூலமாக அவங்களுடைய விஷயங்களை வந்து சப்மிட் பண்ணி, எங்களோட இந்திரா ஃபெலோஷிப்பில் கூட நாங்கள் கூட பெண்களுக்கான பல விஷயங்களை வந்து நாங்கள் வந்து சொல்லியிருந்தோம். நாங்கள் வந்து இந்த ஹாஸ்டல்ஸ் வந்து கேட்டிருந்தோம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த ஹாஸ்டல்ஸுமே ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே வந்து பாதுகாப்பான உணவோட பாதுகாப்பான ஹாஸ்டல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
ஒவ்வொரு மாவட்டத்துக்கும்
ஸோ அதுவுமே வந்து இந்த மேனிஃபெஸ்டோவில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மக்களுடைய மேனிஃபெஸ்டோன்னு தான் சொல்லணும். இது காங்கிரஸ் கட்சியினுடைய மேனிஃபெஸ்டோ அப்படிங்கிறது வந்து இந்திய மக்களினுடைய தேர்தல் அறிக்கை அப்படின்னு தான் சொல்லணும்.
பார்ப்போம். The battle is not between two alliances but between the ruling party and people அப்படிங்கிற மாதிரியான ஒரு முன்னெடுப்பு.
நிச்சயமாக.
அது அல்டுகெதர் அது எப்படி கிரவுண்டில் ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
Thank you thank you.